Welcome viewers. அது மே மாதம் 17ஆம் தேதி 2020 சென்னை புழல் பகுதியில் சரவணன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் காலையில் எழுந்து அவர் வேலைக்கு போயிட்டு மாலை நேரம் சுமார் ஒரு 4:30 வீடுக்கு வந்து பார்க்குறாரு. பார்த்தா தன்னுடைய மனைவி ஆளை காணும். பிறகு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட எல்லாம் கேட்கறாங்க, என்னுடைய மனைவி எங்க போனாங்கன்னு சொல்லி தெரியல, உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அது மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்களுடைய அண்ணனுடைய மகனை பார்க்க போறதா என்கிட்ட சொன்னாங்க, ஆனா அவங்க என்னத்துக்கு போனாங்க, திரும்ப வந்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, இதை கேட்ட சரவணன், இவ்வளவு நேரம் ஆகி வீடு திரும்பவே இல்லையே, ஒருவேளை அங்கதான் இருப்பாங்களோ என்னவோ, சரி நம்ம போயிட்டு அங்க பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற எண்ணத்துல கிளம்பி போறாரு. போனா அந்த கணேசனுடைய வீடு வந்து பூட்டிய நிலையில் இருக்கு. இப்போ அவருக்கு தன்னுடைய மனைவி இங்க வந்தாங்களா வரலையா, அதோடு இல்லாம வீடு வேற பூட்டி இருக்கு, என்னன்னு சொல்லி தெரியலையே அப்படின்ட்டு இப்போ ஜன்னல் வழியா போயிட்டு ஜன்னல் டோரை திறந்து பாக்குறாரு. பார்த்ததுமே அவருக்கு ஒரு அதிர்ச்சி சம்பவம் காத்திருக்குது. என்ன அப்படின்னா, அவங்களுடைய மனைவி குணசுந்தரி வயிற்று பகுதியில் குத்தப்பட்ட நிலையில் அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி இறந்திருக்கிறாங்க அப்படின்ற சம்பவத்தை அவர் பாக்குறாரு. பார்த்ததுமே உடனே பயங்கரமா கூச்சலிடுறாரு. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் ஓடி வந்து அந்த கதவை உடைச்சு உள்ள போறாங்க. பார்த்தா சோ ஒரு பெண்மணி, அதாவது குணசுந்தரி, அவங்க அவங்களுடைய வயிற்று பகுதியில ஒரு காய்கறி அறியக்கூடிய கத்தியால குத்தி அவங்க இறந்திருக்கிறாங்க. ஆனா இந்த கொலையை பண்ணது யார் அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ போலீஸுக்கும் கால் பண்றாங்க. புழல் இருக்கக்கூடிய போலீஸ் அங்க போயிட்டு பார்த்ததில்ல, ஏதாவது தடயம் கிடக்குதா, யாராவது கொலை பண்ணாங்களா, ஒருவேளை கணேசன் தான் கொலை பண்ணானா, அப்படி கொலை பண்ணா அவன் எதுக்காக கொலை பண்ணிருக்கணும், ஒருவேளை கணேசன் வீட்டுல இல்லாத போது வேற யாராவது கொலை பண்ணிட்டு அந்த வீடு வந்து லாக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்களா அப்படின்ட்டு நிறைய வந்து கன்ஃபியூஸ் ஆகுது. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏதாவது தடயம் எதனா கிடைக்குதா அப்படின்னு சொல்லி கண்டறிய தடவியல் நிபுணர்கள் அங்க வர வச்சு செக் பண்றாங்க. அது மாதிரி செக் பண்ணதுல அந்த காய்கறி அறியக்கூடிய கத்தி அதில் தான் வந்து குத்தி இருக்கிறாங்க. அந்த கத்தி மட்டும் கிடைக்குது. அதே மாதிரி அதுல அந்த கத்தியை குச்சி குத்தந்துல அந்த கை தடம் வந்து படிஞ்சிருக்குது. இப்போ அந்த கை தடம் யாருதோ அந்த நபர் தான் கொலையாளி, அவன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆகும். அந்த இறந்த சடலத்தையும் அட்டாப்சிக்கு அனுப்புறாங்க. அட்டாப்சிக்கு அனுப்புனதுல அவங்க இறப்பதற்கு முன்பு யாரோ ஒரு நபரோடு உடலுறவில் இருந்திருக்கிறாங்க. அதுவும் வந்து இவங்களா விருப்பப்பட்டு போயிருக்கிறாங்க. அவங்களா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஸோ வேற யாரோ ஒருத்தர் இவங்கள டார்ச்சர் எல்லாம் பண்ணி இவங்களா தான் விருப்பப்பட்டு போயிருக்கிறாங்க. அது மாதிரி போனதுல அந்த நபர் இவங்கள அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்களே ஸோ வெளிப்பா போனதால அந்த நபர் கோபம் அடைந்து கத்தியில குத்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயமும் தெரிய வருது. இப்போ சரவணன் தன்னுடைய மனைவி குணசுந்தரி இறந்த நிலையை பார்த்தும் வேதனைப்படுறதா இல்லைன்னா இது மாதிரி தகாத உறவுல இருந்திருக்கிறாங்க அப்படின்றத பார்த்து கஷ்டப்படுறதா. ஸோ எப்படி என்ன பண்றதுன்னு அவருக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. மண்டை வந்து அவருக்கு குழம்பி போகுது. பிறகு அட்டாப்சி முடிஞ்சதும் அவங்களுடைய பணத்தை கொடுக்குறாங்க. அதாவது சத்த பணம் இருக்குது இல்லையா, அந்த சடலத்தை கொடுக்குறாங்க. அது கொண்டு போயிட்டு அதற்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் அஸ் பர் கணவரா இவர் வந்து செய்து முடிக்கிறாரு. இப்போ போலீஸ் அட்டாப்சி ரிப்போர்ட் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி தடவியல் நிபுணருக்கு கிடைச்ச அந்த கத்தியில் குத்தப்பட்ட அந்த தடயம், கை தடயம், ஸோ அதையும் வச்சுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சரவணன் யாரை வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா கணேசனை தான் குற்றவாளி அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பக்கத்து வீட்டில் இருக்குன்ட்டு சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்க, என்னுடைய அண்ணனுடைய மகன் கணேசனை நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ கணேசன் இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயம் இவங்க இறந்ததுக்கு எதுவுமே வரவே இல்லை. கணேசனுக்கு சொந்த அத்து தான் குணசுந்தரி. இப்போ சரவணனுக்கு நல்லா கன்ஃபார்ம் ஆகுது, கட்டாயம் கணேசன் தான் இந்த வேலையை பண்ணியிருக்கணும், ஆகையால் தான் இந்த சடங்கு சம்பிரதாயத்துக்கு கூட அவன் எதுவுமே வரவே இல்லை. இப்போ அவன் எங்க இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சா அதுக்கு அவனை போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி போலீஸ் கிட்ட இவங்க, அதாவது சரவணனா போயிட்டு திரும்ப அந்த கேஸ் பத்தி நோன்றாரு. நோண்டதில்ல ஸோ அவன் வந்து தலைமறைவாரா இருக்கிறான், அவன் எங்க இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவனுடைய மொபைல் நம்பர் கொடுங்க, அதை வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவனுடைய மொபைல் நம்பரும் சரவணன் கொடுக்குறாரு. அந்த மொபைல் போன் தன்னுடைய மனைவினுடைய மொபைல்ல இருந்து எடுத்து சர்ச் பண்ணி தராரு அவரு. இப்போ தேடினதுல கணேசன் வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட் பகுதியில ஒரு காட்டு பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல பதுங்கி இருக்கிறாங்க அப்படின்றது தெரிய வருது. கணேசனுடன் அவங்க மட்டும் இல்ல, கணேசனுடைய சித்தப்பா மனைவி, அதாவது கணேசனுடைய சித்தியும் கூட இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. இப்ப போலீஸ் ஒருவேளை அவங்களுடைய சித்தி இந்த கொலை பண்ணிட்டு அவங்களுடைய சித்தி வீட்டுக்கு என்ன போயிருப்பானா என்னவோ அப்படின்னு சொல்லி சரவணன் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு சரவணன் என்ன சொல்ற அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த புழல் இந்த சம்பவம் நடந்தது இல்லையா கொலை, அங்க இவங்க ரெண்டு பேர் தான் இருந்தாங்க, அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த வேலையை செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு ட்விஸ்ட் கிளப்பி வர்றாரு சரவணன். இப்ப போலீஸ் அவங்க ரெண்டு பேரையும் இருக்கக்கூடிய இடத்தை கண்டறிந்து அங்கிருந்து கைது பண்ணி கொண்டு வந்து விசாரணை மேற்கொள்ளும் போது, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாங்க நேற்று மாலையே கிளம்பி நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம், அதாவது இங்க என்னுடைய நண்பன் பேர் நம்பர் இருக்குது இல்லையா, நாங்க அங்க வந்துட்டோம், இந்த சம்பவம் நடந்ததெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியவே தெரியாது, அது மாதிரி நடந்திருந்தா நான் வந்து அந்த சடங்கு சம்பிரதாயம் இது எல்லாமே நான் கலந்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சொல்லி வச்ச மாதிரி பேசுறாங்க. இதையெல்லாம் நம்பாத போலீஸ் கணேசனை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. மிதிச்ச மிதியில எனக்கு உண்மையே தெரியாதுன்னு அப்படியே அவன் எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு கல்லு மாதிரி அவன் நிக்கிறான். ஆனா அவங்களுடைய சித்தி சொன்னேன் இல்லையா, சோ அவங்கள அடிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமா இந்த கொலையை நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவங்க உண்மையை ஒத்துக்கிறாங்க. பிறகு போலீஸ், உங்களுக்கும் கணேசனுக்கும் என்ன உறவு, உங்களுடைய கணவன் எங்க, நீங்க எதற்கு கணேசன் கூட ஒன்னா வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கிறீங்க, அதாவது உங்களுக்கு இறந்த குணசேகரி யாரு, ஸோ அதே மாதிரி குணசேகரி இறந்துட்டாங்களே அவங்க வந்து கணேசனுக்கு என்ன வருது, இது மாதிரி திருப்பி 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 ஸோ போலீஸ், அதாவது திருப்பி திருப்பி போலீஸ் பல்வேறு வித கோணத்துல கேள்வி கேட்க கேட்க அதாவது இந்த கணேசனுடைய சித்தி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு எதுவுமே தெரியவே இல்லை. அவங்க பேந்த பேந்த முழிக்கிறத பார்த்த போலீஸ் அப்ப கன்ஃபார்ம் இவங்க தான் கொலை பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி அறிந்து அவங்கள என்ன பண்றாங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில விசாரணை மேற்கொள்ள அவங்கள பெண் போலீஸ் அதிகாரிகளை வர வச்சு அவங்களை கொண்டு போயிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது, ஆமாம் நானும் கணேசனும் சேர்ந்துதான் குணசுந்தரியை கொலை பண்ணோம், ஆனா நான் தூரம் தான் இருந்தேன், கணேசன் தான் அந்த கத்தியை குத்துறான், நான் வேணான்னு சொன்னேன், அப்போட அவன் கேட்கவே இல்லை. என்னதான் நான் தூரம் இருந்தாலும் சம்பவம் நடந்த இடத்துல நான் இருந்ததால நானும் குற்றவாளி அப்படின்னு தான் நீங்க முடிவெடுப்பீங்க. ஆகையால் தான் நான் என்ன பண்றதுன்னு சொல்லி தெரியல, எவனோடவே நானும் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இப்போ கணேசனை அழுக்கா தூக்கின போலீஸ் கொண்டு போயிட்டு போலீஸ் ட்ரீட்மெண்ட் ஹெவியா கொடுக்குறாங்க. கொடுத்த குடுல அவனே வந்து உண்மையை ஒத்துக்கிறான். ஆமாம், நானும் என்னுடைய சித்தியும் சேர்ந்துதான் இந்த கொலையை பண்ணோம். ஸோ ஆக்சுவலா வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய சித்தி என்னுடைய சித்தப்பாவுடைய மனைவி, என்னுடைய சித்தப்பா பேர் வந்து லோகு, சுமார் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டாரு. அதே மாதிரி என்னுடைய அப்பாவும் அம்மாவும் இல்லை, எனக்கு திருமணமாகி எனக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க. என்னுடைய மனைவிக்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை ஏற்பட்டது. அதற்கு காரணம் யார் அப்படின்னா என்னுடைய சித்தி தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, எதற்காக உன்னுடைய மனைவிக்கும் உனக்கும் அடிக்கடி சண்டை ஏற்படுது, நீங்க ட்ரிங்கிங் எதனா பண்றீங்களா, ஏதாவது இது மாதிரி நீங்க தவறான செயலில் ஈடுபட்டாதானே உன்னுடைய மனைவி உங்ககிட்ட வாழாம விட்டு அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்க, ஆமாம் நானும் என்னுடைய சித்தப்பாவின் மனைவியான சித்தியும் 2 பேருமே தகாத உறவில் இருந்தோம். ஒரு நாள் இரவு நாங்க 2 பேரு ஸோ ஒன்னா இருக்கிறது என்னுடைய மனைவி பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்கிட்ட அப்போதுலேருந்து என்கிட்ட சரிவர பேசுறது இல்லை. ஸோ எங்களுடைய வீட்டில் ஒரு ஒற்றுமையே இல்லாமல் போயிடுச்சு, ஒரு நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சு. விரக்தி அடைந்த நான் என்னுடைய சித்தி என்கிட்ட வச்சுட்டு என்னுடைய மனைவி நான் அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு அனுப்பிவிட்டேன் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இது மாதிரி ஒரு கீழ்த்தரமான வேலையை செய்யறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட அருவருப்பா இல்லையா அப்படின்னு சொல்லி போலீஸ் கணேசன் கிட்ட கேட்கறாங்க. அதற்கு கணேசன் என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கு இருக்கக்கூடிய ஆசையை தீர்த்துக்க நான் என்ன பண்றது, மனைவியும் இல்லை, ஆகையினால்தான் நான் இவங்க என் கூட நான் வச்சுட்டேன் சித்தின்னு கூட பார்க்காம அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. சரி ஓகே, உங்களுடைய லட்சணம் எப்படி இருக்குது, எதற்காக உங்களுடைய அத்தையான குணசுந்தரி நீங்க ஏன் கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இப்பதான் கேஸுக்குள்ள வராங்க. அது மாதிரி வரும்போது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அதாவது என்னுடைய சித்திக்கு முன்னாடி நான் என்னுடைய அத்தையா கூட தான் தகாத உறவில் இருந்தேன். எனக்கு இப்ப 26 வயசு, என்னுடைய அத்திக்கு 37 வயசு. என்னுடைய அத்திக்கு எப்ப திருமணம் ஆச்சு அப்படின்னா 35 வயதில் தான் அவங்களுக்கு திருமணமே ஆச்சு. அது வரைக்கும் நானும் என்னுடைய அத்தையும் தான் ஒன்னா இருந்தோம். ஸோ எப்படி சொல்றேன்னா, ஸோ தகாத உறவில் இருந்தோம். அப்போ என்னுடைய அத்தைக்கிட்ட நான் கொஞ்சம் கொஞ்சமா பணம் வாங்கி பணம் வாங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு நான் ரொம்ப விசுவாசமாகவும் அவங்களுக்கு ரொம்ப நான் சந்தோஷம் நான் கொடுத்துட்டு இருந்தேன். அது மாதிரி இருக்கும்போது ஸோ அவங்க என்கிட்ட வந்து அதாவது டிமாண்ட், அதாவது உடல் டிமாண்ட் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி பாடி டிமாண்ட் என்கிட்ட இருந்து நிறைய அவங்க பூர்த்தி செஞ்சுட்டாங்க. ஸோ அதே மாதிரி ரொம்ப நேரம் செய்யவும் சொல்லுவாங்க. அதிலிருந்து நான் நல்லா பழக்கப்பட்ட நான் என்னுடைய அத்தைக்கு திருமணம் ஆவனதுல அவங்கள விட்டு நான் தனியா வந்துட்டேன். கொஞ்ச காலம் நான் தனியா இருந்தேன். இதற்கு இடையிலேயே தான் என்னுடைய சித்தப்பா லோகு இறந்து போயிட்டாரு. அவர் இறந்த பிறகு அவங்களுடைய மனைவி தனியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிய வந்தது. அப்பதான் நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, நானும் என்னுடைய சித்தியும் தனியா ஒரு வீடு போய் வாடகை எடுத்து அங்க நாங்க தங்கிட்டு இருந்தோம். அது மாதிரி தங்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத நிலையில நானும் அவங்களும் ஸோ தவறான உடலுறவில் இருந்துட்டோம். அது வந்து குணசுந்தரிக்கு தெரிய வந்துடுச்சு. ஆகையால ஒரு நாள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, குணசுந்தரி அவங்களுடைய வீட்டுக்கு என்ன அழைச்சிருந்தாங்க. அங்க போயிட்டு எங்களை ரெண்டு பேருமே அவங்க சராமரியா திட்டினாங்க. அதோடு மட்டும் இல்லாம அம்மா முறையில் ஆகக்கூடிய ஒரு பெண்ணோட நீ இது மாதிரி தகாத உறவுல இருக்கே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி என்னை சராமரியா கேள்வி கேட்டாங்க. இது எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்பட்டுச்சு. அதோடு மட்டும் இல்லாம என்னுடைய அத்தை காட்டிலும் என்னுடைய சித்தி ரொம்ப நல்லாவும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் அவன் நிறைய சொல்றான். ஸோ உங்களுடைய அத்தை கொலை பண்றதுக்கு காரணம் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு திரும்ப போலீஸ் கேட்கறாங்க. அதுக்கு அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, என்னுடைய சித்திக்கு முன்னாடி என்னுடைய அத்தியா கூட தான் நான் உடலுறவில் இருந்தேன். இப்போ என்னுடைய அத்திக்கு என்னுடைய சித்தியா கூட இருக்குது பிடிக்கவே இல்லை. இதனால நான் அவங்களா கூட இருக்கும்போது நிறைய பணம் கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேல பணம் வாங்கி இவன் செலவு பண்ணியிருக்கிறான். அந்த பணத்தை கேட்டு என்ன சித்திரவதை பண்ணாங்க. அந்த பணம் கொடுக்கணும் அப்படின்னா நீ வந்து என் கூட இருக்கணும், அவளை விட்டுடணும். அதே மாதிரி இந்த உறவு, அதாவது சித்தி மகன் அப்படின்ற உறவு ஒரு புனிதமான உறவு, அது தயவு செய்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கேவலப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப அட்வைஸ் கொடுத்தாங்க. இதெல்லாம் ஒரு கட்டத்துல எனக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. சரி எங்கன்னா போட்டோம் அப்படின்ட்டு விட்டு நானும் அவங்களுடைய கண்ணில் படாதவாறு நான் ஒதுங்கியே வாழ்ந்தேன். அது மாதிரி இருக்கும்போது நானும் என்னுடைய சித்தியும் இங்க வீடு தனியா எடுத்து தங்குறது எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி தெரியல. அன்று மே மாசம் 17ஆம் தேதி அன்னைக்கு என்னுடைய அத்தை நாங்க இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி காலையிலேயே வந்தாங்க. வந்துட்டு நாங்க ரெண்டு பேரும் எங்க பாட்டுன்னு ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அது மாதிரி வரும்போது அவங்க கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசிட்டு வந்தாங்க. அது மாதிரி இருக்கும்போது அப்போ வந்து எனக்கு யூஸ் ஆச்சு, இப்போ அவளுக்கா அப்படின்னு சொல்லி வேற மாதிரியான தகாத வார்த்தையெல்லாம் பேசுனாங்க. அதோடு மட்டும் இல்லாம உங்களுடைய உறவு அப்படின்றத விட்டுட்டு நீ என் கூட கிளம்பி வான்ட்டு என்னுடைய கையை பிடிச்சி இழுத்தாங்க. ஒரு பக்கம் என்னுடைய சித்தி அழறாங்க, ஒரு பக்கம் இவங்க அழறாங்க. நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியவே இல்லை. நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, என்னுடைய சித்தி என்னுடைய அத்தை காட்டிலும் வயது குறைவானவங்க, ஸோ அவங்களா கூடவே நான் இருந்தலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து விட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நான் எவ்வளோ சொன்னா அவங்க கேட்கவே இல்லை. பரதனா நீ என் கூட வா, இல்லைன்னா இவளை என் கூட அனுப்பு அப்படின்னு சொல்லி எங்களை பிரிக்க பார்த்தாங்க. இதனால கோபம் அடைந்த நான் சொல்லி சொல்லி பார்த்து கேட்கவே இல்லாதால பக்கத்துல காய்கறி நறுக்கிட்டு இருந்த என்னுடைய சித்தி எழுந்து அடுப்பங்கரைக்கு போனாங்க. அங்க கத்தி இருந்ததை பார்த்தேன். உடனே அந்த கத்தி கொண்டு வந்து என்னோட அத்தை திரும்பி பேசிட்டு இருக்கும்போது அவங்களுடைய வயிறாண்ட நான் குத்த ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அட்டாப்சி என்ன வந்திருக்குது, இவங்களா வலுக்கட்டாயமாய் போயிட்டு அவங்க கூட வந்து தவறு செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்குது. புரியுதா? ஸோ அந்த சம்பவம் எப்போ அப்படின்னா, என்னுடைய சித்தி அடுப்பங்கரைக்கு போனாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அப்பவே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ துணியெல்லாம் இவங்களே ரிமூவ் பண்ணிக்கின்னு என் கூட வா வா அப்படின்னு சொல்லி என்னை வற்புறுத்துனாங்க. ஸோ அதில் வந்ததா அது. ஆனால் நான் வந்து எந்த தவறும் செய்யவே இல்லை, அவங்களாம் வாண்டடா வந்து என் மேலே ஏறினதுனால தான் ஸோ அது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கும் போல. ஸோ ஆனால் அன்னைக்கு நான் எந்த தப்பும் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இவனுடைய வாக்கு மூலம் இவன் குத்திட்டான்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆச்சு. இவன் அவங்களோட சித்தி அவங்களும் வந்து ஒத்துக்கிறாங்க. இவனுடைய வாக்கு மூலம் அட்டாப்சி ரிப்போர்ட். இப்போ அந்த கை அந்த திறனை இது பண்ணாங்க இல்லையா, ஸோ தகவல் சேகரித்து வச்சிருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய கைத்தடம், தடவியல் நிபுணர்கள் அந்த கைத்தடம் அதுவும் கணேசுடைய கைத்தடம் இதையும் வச்சு மேட்ச் பண்ணி பார்க்குறாங்க. ரெண்டுமே பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கொலையை பண்ணியிருக்கிறாங்க. இதில் அவங்களுடைய சித்தி லோகினுடைய மனைவி இருக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்க ஜஸ்ட் பார்த்து தான் பார்த்துருக்குறாங்க. அவங்க வந்து எந்த விதமான அதாவது கத்தி பிடிச்சி குத்துறதோ அது மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் கணேசன் தான் முழுக்க முழுக்க கொலை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆகுது. அந்த பெண்மணியை தள்ளி வச்சு கணேசனுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம 10 லட்சம் அதாவது 10,000 ரூபாய் அபராதமும் கட்டணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளித்து, தற்சமயம் கணேசன் 2 மாட்டுக்கு நடுவுல எப்படி அவர் உழுதாரோ அது மாதிரி இப்ப போயிட்டு சிறைச்சாலையில போயிட்டு களி சாப்பிட்டுன்னு உழுதுட்டு இருக்கிறாரு. சரிங்களா? இது மாதிரி ஒரு கேவலமான ஒரு நபரெல்லாம் இருக்கிறதுனாலதான் நாடு நாசமா போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லணும். சித்தி அப்படின்றது ஒரு அம்மாவுக்கு இணையான ஒரு பந்து பாசத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறவு முறை, அதையே இவன் வந்து தவறா பயன்படுத்தி இருக்கிறான். ஸோ அதே மாதிரி அவங்களுடைய சித்திக்கும் புத்தி இருக்கணும். சரியா? அத்தை அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஸோ அத்தை, மருமகன், மாமன், ஸோ அந்த உறவு அப்படின்றது ஓரளவுக்கு அது அட்ஜஸ்ட் ஆகினாலும் நம்மளுடைய கலாச்சாரப்படி, ஆனா சித்தியோட இருந்தது அப்படின்றது அவன் செஞ்ச மிகவும் பயங்கரமான ஒரு தவறு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.